எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீட்டு போர்வெல்ல போர் மோட்டர்ல உள்ள சிக்கிரிச்சுன்னு எடுக்கிற வேலை செய்யறோங்க. டவுனுக்குள்ள வீட்டு போர் இருக்கிறவங்க போர்வெல்லை பத்தி நிறைய தெரியறதில்ல, என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு. இன்னைக்கு போர் மோட்டர் உள்ள சிக்கிரிச்சு அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம பின்னாடியே போட்டு வர பாருங்க. போர்வெல்ல நிறைய பிரச்சனை வருது. மழைநீர் சேகரிக்கிறதுல இருந்து எலி பெருச்சாளி வங்கு பறிச்சு கயிறு கடிச்சுடுறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அப்புறம் இந்த கேசிங் பைப் சீட்டிங் இல்லாததுனால மண் உள்ள போறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடக்குது. இதையெல்லாம் நாங்கள் அப்படியே எங்கள் வீடியோஸில் பின்னாடி சொல்லிட்டு வரோங்க. பாருங்க இன்னைக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத. அப்புறம் வீட்டுக்கு மழைநீர் சேகரிப்பு வந்து முறையான வடிக்கு பண்ணணுங்க. அதையும் நாங்கள் அப்படியே சொல்கிறோம். தேவைப்படுறவங்களுக்கு நாங்கள் நேரடியாக வந்து செஞ்சே தரோங்க. அப்படியே வீடியோ கண்ணியோ பாருங்க.
இந்த போர் தான் நம்ம இழுக்க வந்திருக்கோங்க. போரோட ஆழம் ஒரு 120 அடி. அப்புறம் அவங்களே பைப்பெல்லாம் இழுத்து கட் பண்ணி போட்டாங்க. அதைத்தான் நம்ம நீ எடுக்க போகிறோங்க. இதோட மொத்த டீட்டெயிலும் பின்னாடி சொல்லிட்டு வரோம் பாருங்கள். இந்த பைப் உள்ள கட்டாகி நிற்க தெரியுதுங்களா? பைப் நம்ம லோடை கொடுத்தங்காட்டி பைப் கட்டாகி போச்சுங்க, மோட்டர் வராமல். அப்புறம் வம்பில் போட்டு இழுத்தாங்க, கட்டாகி போச்சு. இப்போ நாம் அதை எடுக்கிறதுக்கு உண்டான டூல்ஸ் எல்லாம் செட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அப்புறம் நீ அது தண்ணி எல்லாமே போருக்குள்ளே அவங்களே விட்டுருக்காங்க. இது மழை நீர் சேகரிப்பும் பக்கத்தால் இருந்திருக்குது. அப்புறம் அந்த மழை நீர் வந்து அந்த குழியில் சேராமல் நம்பி வந்து இந்த போருக்குள்ளே இறங்கி இறங்கி அந்த மண் பூரா கரைஞ்சிட்டு போய் மோட்டரை பிடிச்சிருச்சுங்க. அப்படியே பின்னாடியே பார்த்துட்டே வாங்க. வேலை செஞ்ச வீடியோவெல்லாம் அதிகமாக போடலைங்க. பாருங்கள், இந்த பைப்பை மேலே பிடிச்சி ரிலீஸ் பண்ணி மேலே வந்துட்டுருக்குதுங்க. அது அந்த டை விட்டு பிடிச்சி பைப்பை பிடிச்சிட்டுங்க. அப்புறம் மறுபடியும் அந்த மோட்டரெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான டூல்ஸ் எல்லாம் விட்டு பைப்பை ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டோம். நீங்கள் இந்த மாதிரி போர் மோட்டர் உள்ளே சிக்கிருச்சு அப்படின்னா நம்ம லோடை கொடுத்து பைப்பை கட் பண்ண வேண்டாங்க. பைப் கட்டாகி போச்சு, இப்போ மேலே கட்டானங்காட்டி பரவாயில்லைங்க. உள்ள போருக்குள்ளே ஒரு 50 அடிக்கு 100 அடிக்கு கீழே கட்டாகி போச்சு அப்படின்னா அப்புறம் அது எடுக்கிறது ரொம்பவுமே சிரமமாக போயிடும். அதனால் போர் மோட்டர் உள்ளே சிக்கிருச்சு, ஸ்ட்ரக் ஆயிருச்சு அப்படிங்கிற போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம லோடை கொடுத்து கட் பண்ண வேண்டாங்க. அந்த பிடிப்பை ரிலீஸ் பண்ணி விட்டு எடுக்கிறதுக்கு என்ன வழியோ முறையாக வேலை தெரிஞ்சவங்களை வச்சு அந்த வேலையை செய்யுங்க. போர்வெல்ல இந்த மழைநீர் சேகரிப்புங்கிறது அருமையான திட்டம் தாங்க. மழைநீர் சேகரித்தா தான் நிலத்தடி நீரை உயர்த்த முடியும். ஆனால் அதை வந்து கொஞ்சம் முறையானபடிக்கு சேகரிக்கணுங்க. இது கொண்டு போய் போர்வெல்குள்ளே அந்த மழைநீர் விடும்போது மேலேருந்து அந்த மண்ணை பூரா கரைச்சிட்டு உள்ளே போய் மோட்டரை பிடிச்சிக்குதுங்க. அந்த மாதிரி மழைநீரை வந்து முறையில்லாமல் சேகரிக்க வேண்டாங்க. முறைப்படி சேகரித்தா அருமையான திட்டம் மழைநீர் சேகரிக்கிறதுங்க. அப்புறம் இது பாருங்கள், இந்த கயிற்றை வந்து இந்த மாதிரி போர்க்குள்ளே ஜாயிண்ட் போடவே கூடாதுங்க. முழு கயிறாக தான் இறக்கணும். இது ஜாயிண்ட்டை போட்டு இறக்குனீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் உள்ளே ஸ்ட்ரக் ஆகும்போது நம்ம டைகளை உள்ளே விட்டு அந்த மோட்டரை பிடிக்கிறதுக்குள்ள அந்த கயிறு முடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை பண்ணி போடுங்க. அதனால் போர்வெலுக்குள்ளே எக்காரணத்துக்கு கொண்டு ஜாயிண்ட் போடவே கூடாதுங்க. கயிற்றை ஜாயிண்ட் போட்டிங்கன்னா அது ஒரு நாளைக்கு பெரிய பிரச்சனையாயிரும். அப்புறம் இது பாருங்கள், இந்த இடத்துல இந்த பெருச்சாளி வங்கு போட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வங்குலெல்லாம் மழை தண்ணி இறங்கும்போது பக்கத்துலேயே மழைநீர் சேகரிப்பு இருந்திருக்குது. அந்த மழைநீர் சேகரிப்பு தண்ணியும் உள்ளே இறங்குது. இந்த எலி பெருச்சாளியெல்லாம் வங்க பறித்து அந்த மழைநீர் சேகரிப்பையும் சேர்த்து பறித்து எல்லாம் போர்வெல் கூட ஜாயின் பண்ணிடுதுங்க. மேலேருந்து அந்த மழைநீர் தண்ணி இப்படி வர்றதுக்கு பைப் போட்டு விட்ருக்காங்க பார்த்தீங்களா?
பைப் போட்டு கரெக்டாக அந்த பையன் நின்றுருக்கான் பாருங்க, அந்த இடத்துல தான் மழைநீர் சேகரிப்பு இருக்குது. அதுக்கு மந்தல்ல அந்த பெருச்சாளி வங்க போட்டு விட்டதுனால போர்வெலுக்கு அதுக்கு கனெக்ஷன் ஆகி இந்த மழைநீர் சேகரிப்பில் இருந்த மண் பூராமே போர்வெலுக்குள்ளே போய் மோட்டரை ஸ்டக் பண்ணி பிடிச்சிருச்சுங்க. அதனால் பெரும்பாலும் போர்வெலுக்கு பக்கத்தால் மழைநீர் சேகரிப்பு வைக்கிறது ரொம்ப கொஞ்சம் ஆபத்தான வேலையாக தெரியுதுங்க. ரெண்டாவது அந்த எலி பெருச்சாளியெல்லாம் இந்த மாதிரி வங்கு போடுறதை அடிக்கடி வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அவருக்கால பாருங்க, இன்னும் கொஞ்சம் அந்த பையனோட காலு கந்தலையும் ஒரு பெரிய வங்காக போட்டு வச்சுருக்குது பாருங்க. ஒரு நிமிஷம், மோட்ரு இப்போ மேலே வந்துருச்சு. மோட்ரு வெளியே கழட்டிட்டோம். இந்த மழைநீர் சேகரிப்பு இது வழியே இப்படி கீழே வருதுங்களா, கீழே இந்த இடத்துலையே தண்ணி பூரா இப்படி வெளியே வரக்க ஆரம்பிச்சிருது. இப்போ இவடத்துக்கு கீழே ஒரு வங்கு இருக்கும் பாருங்க, அந்த வங்குக்குள்ளே பூரா அந்த மழைநீர் சேகரிப்பு தண்ணி போகுதுங்களா. மழைநீர் சேகரிப்பு தண்ணி போகும்போது அது நெட்டாக அந்த போர்வெலுக்கு வந்து இந்த வங்கை பறிச்சிட்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுருச்சு. இது எல்லாம் அடிக்கடி வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த பையன் இருக்கிற இடத்துல மழைநீர் சேகரிப்பு வச்சுருக்காங்க, அதுக்கும் அந்தளவு போர்வெலுக்கு அதுக்கு ஜாயின் பண்ணி போடுச்சு. அதனால அந்த மழைநீர் தண்ணி பூராமே இந்த வங்கில் பூரா இறங்கி நீட்டாக இல்லை மண்ணை பூரா கொண்டு போய் போர்வெல்குள்ளே தள்ளிடுதுங்க. போர்வெல் கேசிங் பைப் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாலுமே தண்ணி வழியாக நம்பிட்டு வரும்போதுங்க அப்புறம் அந்த மண் கல் எல்லாமே போர் மோட்டருக்குள்ளே இறங்கும். நாம் என்ன டம்மி போட்டு வச்சுருந்தாலும் என்ன வண்டி வச்சுருந்தாலும் அந்த தண்ணி உள்ளே இறங்கத்தான் செய்யும் கண்டிப்பாக. அந்த தண்ணி உள்ளே போகும்போது கேசிங் பைப் ஆழம் கம்மியாக இருந்துச்சுனாலும் அந்த மண்ணை பூரா கரைச்சிட்டு போகுங்க. இது அப்படி கரைச்சிட்டு போய் தான் போர் மோட்டர் உள்ளே பிடிச்சிருச்சு. அப்புறம் இதை நம்ம ரொம்ப சிரமப்படுத்த எடுக்க வேண்டியதாக போச்சுங்க. மோட்ரு வந்துட்டங்காட்டி பரவாயில்ல, வரலைன்னா அப்புறம் வேறு போரே புதுசாக போடுற நிலைமையாகி போயிருங்க. அப்புறம் அந்த பம்பில் பூரா ஃபுல்லாக அந்த மணல் இறங்கிருச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் மழைநீர் சேகரிப்புக்கு போட்டு வச்சிருந்த மணல் தாங்க. அவர் வீட்டுக்காரர் சொல்கிறாரு பாருங்க, அந்த இடத்துல மழைநீர் சேகரிப்புக்குள்ளே தான் இந்த மணலெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது பூரா உள்ளே இறங்குனதுனால தான் மோட்டரில் மண் ஏறி சுற்றுறக்கெல்லாம் பிடிச்சிருச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி அடிக்கடி பிரச்சனையாகும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா வச்சு போர் மோட்டரை மேலே தூக்கி வச்சுக்கோங்க. அப்படியே வீடியோ கன்டினியூவாக பாருங்கள். வேலை முடிஞ்சு அப்படியே வந்தேங்க. அப்புறம் வர்ற வழியில் இந்த பழைய காலத்து பொருளெல்லாம் சாய்பாபா காலனி அந்த ஸ்டாப் கிட்ட போட்டு வச்சுருக்காங்க. யாராச்சும் தேவைப்படுறவங்க போனீங்கன்னா பழைய காலத்து பொருள் மேலே பிரியப்படுறவங்க போனீங்கன்னா அப்படியே வாங்கிக்கலாம். அது ஒரு 10 நாளைக்கு அங்கே தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை அப்படியே சும்மா சரி இதோட ஒன்றா பார்க்குறையே அதுவும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறக்கு வேண்டி வீடியோ எடுத்து போட்டேங்க. யாராச்சும் ஆர்வம் இருந்துச்சுன்னா போனீங்கன்னா வாங்கிக்கலாம். வேணுங்கிற பழைய காலத்து பொருள் எல்லாமே அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அவங்களோட ஃபோன் நம்பரெல்லாம் எதுவும் வாங்கலைங்க. அப்புறம் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டு போர்வெல் இருக்கிறவங்க போர்வெலை கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துங்க. அடிக்கடி மேலே தூக்கி அதை சர்வீஸ் பண்ணி போட்டுக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்படியே விட்டிங்கன்னா அந்த இதெல்லாம் இத்து போயிடும். அப்புறம் ஒரு நாளைக்கு பெரிய செலவு வந்துடும். மோட்ரு உள்ள சிக்கிடுச்சுன்னா அப்புறம் எடுக்க முடியாத போகும்போது வீட்டுக்குள்ளே மறுபடியும் திரும்ப போரும் போட முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிரமமாக போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் போர்வெல்லை சேஃப்டியாக பார்த்துக்குங்க. பக்கத்தால் எலி பெருச்சாளியெல்லாம் வங்கு போடாத மாதிரி பார்த்துக்குங்க. நல்லா வேலை தெரிஞ்சவங்களை வச்சு வேலை செய்யுங்க. அரைக்குறையாக வேலை தெரிஞ்சவங்களை வச்சு வேலை செஞ்சு அப்புறம் போர்வெல்லை கெடுத்துக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.